இதுவரை கோப்பை வெல்லாமல் இருந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி IPL 18வது சீசனில் அதிரடியாக விளையாடி முதல் இரண்டு போட்டிகளிலும் அபார வெற்றிகளை பெற்று புள்ளி பட்டியலில் தொடர்ந்து முதல் இடத்தில் நீடித்து வருகிறது. காத்திருக்கும் ஆபத்து. ஆர்சிபி அணி முதல் இரண்டு போட்டிகளையும் வெளி மண்ணில்தான் ஆடியது. இன்று மூன்றாவது லீக் போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் விளையாட உள்ளனர். இதுதான் ஆர்சிபிக்கு பிரச்சனையாக மாற வாய்ப்புள்ளது. சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி அணி 50% போட்டிகளில் மட்டுமே வெற்றியை பெற்றுள்ளது. காரணம் பந்துவீச்சு படைதான். இம்முறை அந்த குறையை தீர்க்க வேண்டிய கட்டாயத்தில் ஆர்சிபிக்கு இருக்கிறது. குஜராத் டைட்டன்ஸ் பலம். குஜராத் டைட்டன்ஸ் அணியின் பலமே முதல் மூன்று பேட்டர்கள்தான். பஞ்சாப் கிங்ஸுக்கு எதிராக 244 ரன்கள் இலக்கை துரத்தி களமிறங்கிய போது முதல் மூன்று பேட்டர்கள் சாய் சுதர்ஷன், சுப்மன் கில், ஜோஸ் பட்லர் ஆகியோர் அபாரமாக செயல்பட்டனர். இறுதியில் 11 ரன்கள் வித்தியாசத்தில்தான் தோற்றார்கள். அடுத்து மும்பை இந்தியன்சுக்கு எதிராக இந்த மூவரும்தான் பெரிய ஸ்கோர்களை அடித்தார்கள். இதனால் இந்த மூன்று பேட்டர்களை விரைந்து வீழ்த்தினால் மட்டுமே ஆர்சிபிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் என கருதப்படுகிறது. புவியால் முடியும். IPLஇல் புவனேஸ்வர் குமாருக்கு எதிராக பட்லர் 7 முறை ஆட்டமிழந்திருக்கிறார். அதேபோல் சுப்மன் கில்லும் 3 முறை ஆட்டமிழந்திருப்பதால் இன்று பவர் பிளேவிலேயே புவனேஸ்வர் குமார் அடுத்தடுத்து விக்கெட்களை வீழ்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஒருவேளை பவர் பிளேவில் ஆர்சிபியால் விக்கெட்களை எடுக்க முடியவில்லை என்றால் அது ஆர்சிபிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். ரஷீத் கிஷோருக்கு எதிராக குஜராத் டைட்டன்ஸ் அணியில் ரஷித் கான் மற்றும் சாய் கிஷோர் ஆகிய தரமான ஸ்பின்னர்கள் இருக்கிறார்கள். ஆர்சிபியில் ராஜத் படிதர் ஸ்பின்னர்களுக்கு எதிராக அபாரமாக விளையாடக்கூடியவராக இருக்கிறார். மேலும் படிக்கல், லிவிங்ஸ்டன் ஆகியோரும் மிடில் வரிசையில் ஸ்பின்னர்களுக்கு எதிராக அபாரமாக செயல்படக்கூடியவர்கள் என்பதால் இது குஜராத் அணிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.